எல்லோருடைய ஃபேமிலியும் ஒரே ஒரு கஷ்டத்தில் தாங்க இருக்குது இன்னைய வரைக்கும். அதுதான் பணம் கஷ்டம். இந்த கஷ்டத்தை போக்கணுன்றதுக்காக நம்ம வீட்டை விட்டு, எல்லாரும் ஃபேமிலி விட்டு நம்ம வந்து ரொம்ப லாங்கில் போயிட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்காக போவோம். அங்கே மிஸ் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்னவா இருக்கும்னாக்கா நம்ம வீட்டு சாப்பாடை மட்டும்தான் இருக்கும். எவ்வளோ பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போனாலும் நம்ம வீட்டில் சமைச்சி சாப்பிட்ற மாதிரி வரவே வராதுங்க. அதுவும் நம்ம கிராமத்தில் சாப்பாடுனாக்கா சொல்லவா வேணும். மாத கணக்கில் வேலை செஞ்சுட்டு ஒரு நாள் லீவில் நம்ம கால் பண்ணி, அப்பா அம்மா நான் வரேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லக்குள்ள நம்ம குழந்த அங்கேருந்து வருது, அதுக்கு வாய்க்கு ருசியாக ஏதாச்சும் செஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வரத்துக்குள்ளவே நம்ம ஃபேமிலியில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து நமக்கு சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க. பல மணி நேரம் ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு போயிட்டு இந்த சாப்பாடு சாப்பிட்ற அந்த சுகம் இருக்கே, பா வருமா இந்த மாதிரி சொல்லுங்கள். நம்ம வேலைக்கே போகாமல் வீட்டில் இதே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டா கூட இதனுடைய பாசமும் இந்த டேஸ்ட்டும் நமக்கு சுத்தமாக தெரியாதுங்க. இதுக்காகவே நம்ம வேலைக்கு போகலாம், இந்த சாப்பாட்டுக்காகவே. இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருக்கா? உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்ப்போம்.